ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம சேனலில் வீடியோ போட போகிறோம்னா, அக்கா வந்து ஊர்லேருந்து வந்திருக்காங்க. நாங்களாம் சின்ன வயசாக இருக்கும்போது கம்பு வந்து காட்டில் அப்படியே கரிகர்வாலில் அறுத்து பச்சையாகவே அப்படியே நசுக்கி ஊதிட்டு சாப்பிடுவோம். அந்த ஒரு எண்ணத்துக்கு, அந்த ஒரு ஆசையில் இப்போ வந்து அக்கா வந்து கம்பு ஊற வச்சு முளைக்கட்டி சாப்பிட்லாம் பாக்கியம் அப்படின்னு சொன்னாங்க. சரிக்கா, அதனால் என்ன கம்பு இருக்குக்கா, வேணா ஊற வச்சு முளை கட்டலாம்க்கா அப்படின்னு. இங்கே பாருங்க கம்பு. இப்போ வந்து இது வந்து நான் ஊருக்கு போயிருந்தப்பே எடுத்துகிட்டு வந்திருந்தேன் கம்பு. கொஞ்சம் கம்பு எடுத்துகிட்டு வந்திருந்தேன் ஒரு 5 கிலோ வாக்கில். அப்போ அந்த கம்பை வந்து இப்போ நம்ம எப்படி முளை கட்டுறதுங்கிறத வந்து நான் சொல்கிறேன். அக்கா வந்து கொஞ்சம் பேசுவாங்க. நான் வந்து என் சேனலில் அக்கா அந்த வீடியோவில் பேச விடணும் அப்படின்னு நினச்சி எனக்கு ஒரு ஆசை. அவங்க மெட்ராஸில் இருக்காங்க, அதனால் அவங்க வந்திருக்காங்க. இப்போ அவங்க வந்து முளை கட்டினதை நான் ஊற வைக்கிறத நான் பேசுவேன். அக்கா வந்து முளை கட்டுறதை எப்படி நம்ம சாப்பிட்ணும் அப்படிங்கிறத அக்கா சொல்லுவாங்க. அதனால நான் இப்போ வந்து ஒரு 200 கிராம் கம்பை எடுத்துக்கிறேன். எடுத்து தண்ணியில் நல்லா கழுவிட்டு இதை ஊற வச்சுக்கலாம். நல்லா ஒரு 10 மணி காலையில் ஒரு 10 மணியை போல் ஊற வச்சோம்னா நைட்டு நம்ம அள்ளி அதை ஒரு வெள்ளை துணியில் விரித்து கட்ட வேண்டியதை கட்டி நல்லா அது மறுநாள் எடுத்து பார்த்தோம்னா நல்லா முளைப்பு வந்திருக்கும். அந்த முளைப்போடு நம்ம சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் அக்கா சொன்னாங்க, இது மாதிரி கேரட்டு, எலுமிச்சம்பழம், கொத்தமல்லி இலை இதெல்லாம் போட்டு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா இன்னும் வாசமாக இருக்கும். கொஞ்சோண்டு பெரிய வெங்காயத்தை நறுக்கி போட்டு கலந்து சாப்பிட்டா இன்னும் சுவையாக இருக்கும் டேஸ்ட்டாக அப்படின்னாங்க. நான் அது மாதிரி சாப்பிட்டதில்ல. முளைக்கட்டினதை அப்படியே எடுத்து சாப்பிடுவோம். நல்லா சிறு இனிப்பாக சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்கும். அதனால தான் நான் இப்போ பாருங்கள், இப்போ நான் தண்ணி ஊற்றி நல்லா இது ஊற வச்சு முளை கட்டிக்கிறேன். முளை கட்டிட்டு அக்காவை பேச சொல்கிறேன். எல்லோரும் கேளுங்க, கேட்டுட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம ஊற வச்சுக்கிறணும். நல்லா ஊறிடுவாங்க. நல்லா கழுவிட்டு ஒரு வெள்ளை துணியை நல்லா அலசிடணும். துணியை அலசிட்டு அதில் தான் அள்ளி வைக்கணும். இப்போ அவங்க நல்லா ஊறிட்டாங்க. நம்ம ஒரு வெள்ளை துணியில் அள்ளி வச்சு கட்டிக்கிடுவோம். நாளைக்கு அவுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
நான் காலையில் ஒரு 10 மணிக்கு 200 கம்பை கழுவிட்டு தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டேன். சாயந்தரம் நைட்டு வரைக்கும் ஊறிக்கிட்டு இருந்துச்சு. அந்த கம்பை வெள்ளை துணியில் கட்டி பாருங்கள், நல்லா முளைக்க வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், நல்லா முளைச்சி எப்படி இருக்குது பாருங்கள். இந்த கம்பை நம்ம அள்ளி சாப்பிடையில் நல்லா பால் ஊறி நல்லா பால் மாதிரி இருக்கும். உடம்புக்கு ரொம்ப சத்தானது கூட. இதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு நல்லா டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்கும். இந்த முளைப்போடு சாப்பிட்றது வந்து உடம்புக்கு நல்லா சத்து. நாங்கள் சின்ன வயசில் ஊரில் அது மாதிரி செஞ்சு சாப்பிட்ட பழக்கத்துக்கு சாப்பிடணுன்னு எனக்கு தோணுச்சு. அதனால் இப்போ இதை நான் அது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த முளைப்போடு சாப்பிடையில் நல்லா ஸ்வீட்டாக இனிப்பாக தெரியுது, நல்லாயிருக்கு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு நல்லா இருந்தால் இதில் கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. நான் இது எப்படி ஊற வைக்கிறது, எப்படி கட்டி வைக்கிறதுன்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். Okay friends, thank you.